Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நமக்கு வெயிட் லாஸ்க்கு ஒரு வெயிட் லாஸ் ட்ரிங்க் ரெடி பண்ணலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு சின்ன பேன் வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. வெந்தயத்தை கொஞ்சம் கருக விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வெந்தயம் இந்த அளவுக்கு வந்த உடனே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். ஜீரகம் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதை கறியை விடாமல் வறுத்துக்கோங்க. ஜீரகம் வந்து நம்ம உடம்புல உள்ள எல்லா க கழிவுகளையும் அகற்றக்கூடிய சக்தி இருக்குது. ஜீர் அகம், அகத்தில் உள்ளதெல்லாம் நம்ம சீர்படுத்தும். அதான் ஜீரகம்ன்ட்டு பேர் வந்ததாக சொல்லுவாங்க. வெந்தயம் கூட ஆட் பண்ணிடுங்க. மல்லி ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மணம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பையும் இந்த மல்லி வந்து நமக்கு கீழே கொண்டு வந்துடும். இந்த மல்லி கூடவே அஞ்சு மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கோங்க. இப்போ இதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. ரெண்டு துண்டு பட்டை எடுத்துக்கோங்க. பட்டை வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. இது கூடவே மூணு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டையும் லைட்டாக வறுத்துக்கலாம். ஓமம் வந்து அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரண சக்திக்கு ஓமம் ரொம்ப நல்லது. இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சுக்கு எடுத்துக்கோங்க. சுக்கை நம்ம வந்து இப்படியே நம்ம மிக்சியில் பொடி பண்ண முடியாது. சுக்கு இந்த அளவுக்கு பொடிச்சிட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஆற விட்டுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறி இருக்குல்ல, மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்ல பொடியாக மிக்சியில் அரைச்சிடலாம். இந்த பொடியை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் நீங்கள் சாப்பிட்ட உடனே கொ வெந்நீர் நல்லா கொதிக்க வச்சுட்டு, வெந்நீர் நல்லா கொதித்த உடனே இதில் அரை டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி குடிங்க ஃப்ரெண்ட். உங்களுக்கு வெயிட் வந்து சரசரன்னு இறங்கி வந்துடும். வெயிட் லாஸ்க்கு இந்த பவுடர் ரொம்ப நல்லது. இந்த அளவுக்கு கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கோங்க. இது ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆற வச்சுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஒரு மாதத்துக்கு ஒருக்க இதே மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஆள் குடிக்கிறதா ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி கொதிக்குதில்ல, இல்லை அரை டீஸ்பூன் நம்ம இப்போ அரைச்சி வச்சோம்ல இந்த தூளை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
வெந்தயம் வந்து நம்ம வயிற்றில் எந்த பிரச்சனை இருந்தாலுமே அதை கிளியர் பண்ணும். ப்ளஸ் ஓமம் வந்து ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஜீரகம் வந்து நம்ம உடம்பை வந்து சீராக பண்ணும். பட்டை வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் வந்து கிருமி நாசினி. நல்லா கொதிக்க விட்டுட்டு இதை வந்து ஆற விட்டு ஃபில்டர் பண்ணிடுங்க. மிதமான சூட்டில் நீங்கள் சாப்பாட்டுக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை குடிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். பாருங்கள், ஒரு மாதத்துலேயே உங்களோட வெயிட்டு வந்து சரசரன்னு இறங்கிரும். இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கொதிக்குதில்ல, இதை வந்து தண்ணி நமக்கு கொஞ்சம் வற்றி வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதில் ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே லெமன் கொஞ்சம் புளிஞ்சு ஊற்றிக்கலாம். லெமன் வந்து உங்களுக்கு தேவையான அளவு புளிஞ்சுக்கோங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் டெய்லி இதை நீங்கள் எடுங்க, உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL's Kitchen க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.